இருக்கும். நம்மை மட்டுமல்ல, சாதி சாயம் பூச நினைக்கிற தீய எண்ணங்களையும் விரட்டி அடிக்கும். நாம் செய்ய வேண்டியது பள்ளிகள்ல, கல்லூரிகள்ல, அரசு அலுவலகங்கள்ல திருக்குறளை இன்னும் இன்னும் அதிகமாக இடம்பெற செய்யணும். இது அரசுக்கான உத்தரவு மட்டுமல்ல, தனியார் நிறுவனங்களும் இதை பின்பற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தொடர்ந்து பேசிய முதலமைச்சர், மாவட்டந்தோறும் திருக்குறள் பயிற்சி வகுப்பு நடத்தப்படும் என்றும், ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் கடைசி வாரம் குறள் வாரம் கொண்டாடப்படும் என்றும் தெரிவித்தார். திருக்குறள் தொடர்பான கலை, இலக்கிய, அறிவுசார் போட்டிகள் நடத்தப்படும் என்றும், கன்னியாகுமரி நகராட்சியாக
சன் டிவி பார்த்தீங்களா?
ம்.
உலகன் தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். கடல் நடுவே, தமிழ் கடல் நடுவே நீச்சலடித்து விளையாண்டு வெற்றி கண்ட கலைஞர் நூற்றி முப்பத்தி மூன்று அடிகள் உயரத்திற்கு வள்ளுவர் சிலையை வடிவமைத்து வான்புகழ் பெற்றார். அடுத்து அவருடைய மகனான முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் புலிக்கு பிறந்தது பூனையாகாது என்பதை நிரூபிக்க இந்தியாவிலேயே ஒரு கண்ணாடி பாலத்தை விவேகம் மிகுந்த விவேகானந்தருக்கும் எல்லாவற்றுக்கும் தலைமை குருவாக விளங்க தகுதியுடைய திருவள்ளுவர் சிலைக்கும் இடையே அந்த பாலத்தை நிறுவி வானுலாவ புகழ் பெற்றார். இதில் பல இருபத்தைந்து அறிஞர்கள் சிறப்பு செய்யப்பட்டிருக்கிறார்கள். மிக்க மகிழ்ச்சி. இதில் வருத்த அவர்கள் அப்படி செய்யப்பட்டதற்கு நான் வருந்தவில்லை. ஆனால் திருக்குறளுக்கு உரை எழுதி இலட்சக்கணக்கான பிரதிகள் சக்தி பப்ளிகேஷன் மூலமாக விற்பனையாகி கொண்டு பல பதிப்புகளை கண்டிருக்கிற திருக்குறளுக்கு உரை எழுதி நானும் நானும் அதில் இடம்பெறவில்லை என்று வருந்தவில்லை. நூற்றி முப்பத்தி மூன்று திருக்குறள் கதைகளும் திருக்குறள் கதைகள் என்று இரண்டு நூல்களும் எழுதி பல பதிப்பகத்துக்கும் தந்து நானும் பதிப்பித்து எனக்கு அது கிடைக்கவில்லை என்று நான் வருந்தவில்லை. அடுத்து திருக்குறள் போட்டிகளை பள்ளியிலே நடத்தி அதை அதற்கு பரிசுகள் பல ஆயிரங்கள் கொடுத்து வளர்த்த எனக்கு அது கிடைக்கவில்லை என்று வருந்தவில்லை. ஆனால் ஒன்றே ஒன்றிற்காக வாமு பெருங்கவிக்கோ வாமு சேதுராமன் அவர்கள் தன் பிள்ளைக்கே திருவள்ளுவர் என்று பெயரிட்டு திருவள்ளுவர் புகழ் பரப்பி வருகின்ற அவரும் அதில் இடம் கவிக்கோ வாமு சேதுராமன் அவர்கள் தன் பிள்ளைக்கே திருவள்ளுவர் என்று பெயரிட்டு திருவள்ளுவர் புகழை திக்கட்டும் பரப்பி, ஆனால் பல பரிசுகளும் பாராட்டும் அவர் பெற்றிருந்தாலும் அந்த வரிசையில் அவர் இல்லை என்ற வருத்தமும் இத்தனையும் செய்து கலைஞர் மீது இரண்டு நூல்கள் அமைச்சர்கள் வெளியிட இட்ட எனக்கும் க க அவருடைய திருமகனார் மு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மீது ஒரு பு ஸ்டாலின் புகழ்நானூறு என்று பொன்னடியானுடைய அணிந்துரையோடு வெளியிட்ட நானும் அதிலே இடம்பெறவில்லை என்பதிலேயும் எனக்கு வருத்தமில்லை. ஏனென்றால் நான் அதையெல்லாம் கொண்டு சேர்க்கவில்லை அவர்களிடம் என்று வருத்தம் உண்டு. மு க ஸ்டாலின் அவர்களுடைய புகழ்நானூற்றை வெளியிடுகிற போது கொரோனா வந்தது. எனக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருந்தேன். ஆகவே மா சுப்பிரமணியம் அவர்களுடைய திருக்கரங்களால் வெளியிட இருந்த அந்த நூல், சுபவீ அவர்களால் பாராட்ட பெற்றிருந்த அந்த நூல் வெளியிட வர முடியாமல் அழைப்பிதழோடு நின்று விட்டு கொரோனா வந்து கெடுத்து விட்டது என்பதனாலும் அதை நாங்கள் கொண்டு போய் மறுபடி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் திருக்கரங்களில் கொடுக்க எனக்கு முடியவில்லை. வயதும் ஒரு காரணம், பிணியும் ஒரு காரணம் என்று கூறி அவற்றை சேர்க்க முடியாததற்கு இதுவரை நான் பொறுப்பெடுத்து கொள்ளாததற்கு மட்டும் வருந்துகிறேன் என்று கூறி, இப்படிப்பட்ட ஒரு பெரிய விழாவை தமிழுக்கும் தமிழ் உலகுக்கும் அளித்த நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை பாராட்டி, எந்த பரிசும் பாராட்டத்தையும் பற்றி கவலைப்படாதவன் என்ற பெருமிதத்தோடு பாரதி பாரதிதாசன் பரம்பரையிலே வந்த நான் உங்களிடமிருந்து இந்த காணொளியிலிருந்து விடுதலை விடுபடுகிறேன். நன்றி, வணக்கம். நம்பிக்கையும் நம் உழைப்புமே நமக்கு கிடைக்கின்ற நல்ல பலன். மீதி மற்றவைகள்.